ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வீட்டிலையே நீங்கள் என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா இன்னும் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாட்கள் தான் இருக்குது. ஐம்பது நாட்களில் நம்மளால் ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அப்படி என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு நான் தொடர்ந்து வீடியோ போட்டு. சாரி நண்பர்களே, கொஞ்சம் என்னால் வீடியோ வந்துட்டு எடுக்க எடுத்து போட முடியலை. இனிமேல் தொடர்ந்து வந்துட்டு வீடியோ வரும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு தாங்க, சரிங்களா? சரி, ஓகே, என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்றத வரிசையாக நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லா பெண்களுமே இதில் ஏதாவது ஒரு தொழில் எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள் தான் இருக்குது. நீங்கள் ஐம்பது நாட்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் உங்கள் கையில் இருக்கும். இது முக்கியமாக வந்து இந்த வீடியோ எல்லாமே வந்து பெண்களுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். எல்லா பெண்களும் தவறாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் வந்துட்டு இதில் ஏதாவது தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெட்லைனே அதான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தீபாவளிக்கு வீட்டிலே பெண்கள் என்ன தொழில் செய்யலாம் அப்படின்றது தான். தீபாவளிக்கு ஐம்பது நாட்கள் உள்ளது. இன்னையிலிருந்து ஐம்பது நாட்கள் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி நம்ம தீபாவளிக்கு எடுக்கிறது வந்து ட்ரெஸ்ஸு தான், சரிங்களா? அப்போ நம்ம எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு எடுத்தாலுமே அதை வந்து ஸ்டிச் பண்ண தான் செய்வாங்க. ஒன்று நம்ம மெட்டீரியலாக எடுத்தாங்கன்னா ஸ்டிச் பண்ணுவாங்க, ரெடிமேடாக எடுத்தாங்கன்னா அல்ட்ரு பண்ணணும், எப்படி பிடிச்சி அடிக்கிறது இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க, சரிங்களா? அப்போ நம்ம வந்துட்டு என்ன செய்யலாம், அந்த ரெண்டு தொழிலில் உங்களுக்கு எந்த தொழில் வந்து தெரியும் அப்படின்னு பாருங்கள். டெய்லரிங் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்துட்டு கொடுக்குற ட்ரெஸ்ஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவீங்க, நல்ல முறையில் தையல் பண்ணி கொடுத்துர்லாம். இப்போ ட்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே முதலீடு போடுங்க. தாராளமாக நீங்கள் போகுங்க, நம்பி போடுங்க. எதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு கெட்டு போகிறது கிடையாது. இந்த வட்டம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அடுத்து வர்ற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்துட்டு அதை எப்படினாலும் சேல்ஸ் பண்ணிடலாம், சரிங்களா? அதனால் இந்த ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் எடுத்து ஹோல்சேலாக எடுத்து சேல்ஸ் பண்ணுங்கள். ட்ரெஸ்ஸுனா ஃபஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கு எடுங்க. குட்டீஸ்க்கு வந்து எல்லாருமே விரும்பி வந்து பெரியவங்களுக்கு எடுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா எல்லா குழந்தைங்களுமே வந்து ட்ரெஸ்ஸு எல்லா பிள்ளைங்க பக்கத்தில் போட்டிருக்கு அப்படின்ற போது கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் ட்ரெஸ் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து சேல்ஸ் பண்ணுறதா போ இருந்தாங்கன்னா பண்ணுங்கள். இல்லை எங்கள் இதில் பெரியவங்களும் எடுப்பாங்க எங்கள் ஏரியாவில் அப்படின்னா நீங்கள் பெரியவங்களுக்கும் எடுத்து ஹோல்சேலாக எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் நார்மலாக இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எங்களுக்கு போகுமானே தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரெஸ்ஸு வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து சேல்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? குழந்தைங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம எடுத்து பண்ணலாம், சரிங்களா? அதனால் தாராளமாக நான் ட்ரெஸ்ஸு சேல்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க குழந்தைங்களுக்கு எடுத்து சேல்ஸ் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஏன்னா சீக்கிரம் வந்து போயிடும். குழந்தைங்களுக்கு எந்த ஒரு இதுனாலுமே எடுப்பாங்க.
அதனால் குழந்தைங்களுக்கு எடுங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா tailoring சொல்லிட்டேன் ஆல்ரெடி. உங்களுக்கு என்னெல்லாம் டெய்லரிங்கில் ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்றதோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு இருக்குது. எனக்கு அல்ட்ரு மட்டும்தான் பண்ண தெரியுங்க, எனக்கு அந்த அளவுக்குலாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தெரியாது, சுடிதார் ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அல்ட்ரு பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் அல்ட்ரு பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ இது ஏன்னா இது சீசன் டைம் தானே, எல்லாருமே ட்ரெஸ் எடுத்து அல்ட்ரு பண்ணுறதுனால இது நம்ம சொல்லியிருக்கோம் இங்கேயே சீசன் வேலைன்னு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள். ட்ரெஸ்ஸு எடுத்துட்டாலே நம்ம மக்கள் விரும்புறது பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள். நம்மளை நல்லா அலங்கரிச்சுக்கணும் புது ட்ரெஸ் எடுத்து அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் அழகு சாதன பொருட்களை என்னென்னலாம் சேல்ஸ் பண்ணலாம்? பேங்கிள்ஸ் இருக்குது, வளையல் இருக்குது, கம்மல் இருக்குது, பொட்டு எடுத்து பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது, நிறைய செயின், இந்த மாதிரி நிறையா நிறைய எக்ஸட்ரா சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே அழகு சாதன பொருட்கள்லாம் அடங்கும். அந்த மாதிரி நீங்கள் எது வந்துட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நிறைய பேர் வந்து ட்ரெண்டிங் வளையல், அந்த பேங்கிள்ஸ் கண்ணாடி வளையல் விரும்புகிறாங்க. அந்த கண்ணாடி வளையல் வாங்கி வைக்கலாம். அது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, நிறையா பேர் அதை வாங்கி போட ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி வளையல் வாங்கலாம். நல்லா வந்துட்டு கம்மல் அழகாக நல்லா ஸ்டெட்டு வந்து வாங்கணும்னு விரும்புவாங்க. ஏன்னா பார்த்தோன்னு லுக்கு கொடுக்குறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்மல் தான். அதனால் அந்த மாதிரி ஸ்டெட் எடுத்து தோடு வந்து வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் வச்சுருக்கிற பொட்டு அது நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு அட்டை வாங்கினீங்க, ஒரு பத்து அட்டை வாங்கினீங்கன்னா போதுங்க. ஐம்பது நாளைக்குள்ளே நம்ம சேல்ஸ் பண்ணணுன்றது நம்ம டார்கெட்டாக வச்சுருக்கோம். அதனால் ஒரு பத்து அட்டை வாங்கினீங்கன்னா எப்படி போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ், அதில் எல்லா கலரும் இருக்குங்க. நீங்கள் அது ஒரு பாக்ஸ் மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம அழகு சாதன பொருட்களும் வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி. மெஹந்தினாலே மக்கள் வந்துட்டு நம்ம கையை அலங்கரிக்கிறதுல நம்பர் ஒன்னா இப்போ மருதாணி மருதாணி வைப்பாங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு உடனே குயிக்காக வச்சிடணும், நான் மருதாணி வைக்க மறந்துட்டேன் அப்படின்னா மெஹந்தி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து மெஹந்தி போட உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப வாங்க வேண்டாங்க. ஒரு ஹேண்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி வாங்குங்க. அதிகமாக ம நம்ம எல்லா மக்களுமே பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதிகமான காசு வந்து நம்ம வாங்க வேண்டாம். நான் அந்த கை இப்போ நம்ம வெளியில் இப்போ நூறுரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா நான் ஒரு எண்பது ரூபா, ஒரு அறுபது ரூபா அப்படி சொல்லி வாங்கிக்கலாம், சரிங்களா? இல்லை எங்கள் இதில் இரநூறுவா முந்நூறுவா வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா ஒரு கைக்கு வாங்கிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி மெஹந்தி போட தெரியும் அப்படின்னா பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொல்லுங்கள், நான் மெஹந்தி போட்டுறேன், எனக்கு மட்டும் ஒரு காசு மட்டும் கொடுங்க, நான் வந்துட்டு ஒரு மெஹந்தி உங்கள் ரெண்டு கைக்கு போட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இதையும் நம்ம எடுத்து பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா செப்பல். மக்கள் எங்கேயுமே நம்ம ஒன்று எல்லாமே நம்ம முகத்தை அலங்கரிச்சிட்டோம், உடம்புக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்ற போது நம்ம காலுக்கு செப்பல் பார்ப்பாங்க. அது நிறைய பேர் செப்பல் நல்லா எடுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. நூறுரூபா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி செப்பல் எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம், சரிங்களா? நூறுரூபா நூற்றம்பது ரூபாயிலேயே அழகழகான செப்பல்ஸ் இருக்குது, அதை எடுத்து பார்க்கலாம், சேல்ஸ் பண்ணலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்சு, ஹேண்ட்பேக்கு.
இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம் ஒவ்வொன்றா, ஏன்னா நம்ம சொல்கிறது ஐம்பது நாட்களில் நம்ம சேமிப்பு பற்றி தான் சொல்கிறோம். இது சீசன் வேலை. அதனால் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு என்னென்னலாம் மக்கள் விரும்பி வாங்குவாங்களோ அதை தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும். அப்புறம் வாட்சு, ஹேர் ஹேண்ட்பேக்கு, வாட்ச் கட்டிட்டு போகணும்னு நினைப்பாங்க சில பேர், லுக்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வாட்ச் எடுப்பாங்க. நீங்கள் ஒரு டென் வாட்ச் மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நாள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, நல்லா சேல்ஸ் ஆகுது அப்படின்னா கூட ஒரு பத்து எடுத்து சேல்ஸ் பண்ணுங்கள். ஹேண்ட்பேக்கு ஹேண்ட்பேக் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்குது. நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்லேருந்து சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்மளை நல்லா ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி வாங்கிட்டு போகிறது வந்து பூஜை பொருளும் ஒன்று தாங்க. நம்ம வீடு கம கமன்னு மணக்கணும், இன்றைக்கி பூஜை போடணும் நம்ம வீட்டுக்குன்னு எல்லா பொருட்களுமே எப்படி இந்த பொருளெல்லாம் விரும்பி வாங்குவாங்களோ அதே மாதிரி பூஜை பொருட்களும் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. அதனால் நீங்களும் பூஜை பொருட்களை அகர்பத்தி விற்கிறது, சூடம், அப்புறம் சாம்பிராணி இந்த மாதிரி கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா முக்கியமாக எல்லாருமே தீபாவளி அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க. அதனால் பூஜை பொருட்களும் தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டு செய்ய தெரியும் அப்படின்னா ஆர்டர் எடுக்கலாங்க வீட்டிலேவும். நீங்கள் பக்கத்தில் எதுவும் ஃபேக்ட்ரி இல்லை பக்கத்தில் ஏதாவது கம்பெனிஸ் இருக்குன்னா நீங்கள் கேட்டு ஆர்டர் எடுத்து ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை எனக்கு வீட்டிலே வந்துட்டு நான் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் எனக்கு கேட்குறாங்க, நீங்கள் கேட்டு பாருங்கள், ஒரு பத்து வடை செஞ்சு தரேன் இந்த அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் லட்டு செஞ்சு தர சொன்னாங்கன்னா நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குலோப் ஜாமுன் இல்லை நல்லா பிரியாணி செய்வேன் அப்படின்னா பிரியாணி ஆர்டர் எடுக்கலாம் நீங்கள். ஏன்னா எல்லாமே ஃபெஸ்டிவல் டைம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படின்ற நேரத்தில் நீங்கள் பிரியாணிலாம் நல்லா ஆர்டர் எடுக்கலாம். எனக்கு நல்லா முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரி இதில் உங்களுக்கு எது நல்லா செய்ய தெரியுமோ அதை அக்கம் பக்கத்தில் போய் சொல்லுங்கள். நான் குலோப் ஜாமுன் ஒரு பாக்ஸ் செஞ்சு தரேன், எனக்கு இவ்வளோ காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்டர் எடுக்கலாம். பிரியாணிலாம் நீங்கள் வந்துட்டு ஒரு பக்கெட் கணக்கில் ஒரு பக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பக்கெட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ரேட் போட்டு கொடுக்கலாம். அப்புறம் முறுக்கு முறுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது முறுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுபடி நீங்கள் செய்யலாம். முறுக்கு, அதிரசம், வடை, லட்டு, குலோப் ஜாமுன் இதெல்லாம் ஒரே மாதிரி. பிரியாணி மட்டும் ஒரு பக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கடையில் பக்கெட் பிரியாணின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பிரியாணி வந்து சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போக்கப்புறம் பூ கட்டுறது நம்ம ஐயோ சாரி இதை முன்னாடி போட்டிருக்கணும், நான் இங்கே போட்டேன். ஃபஸ்ட் நம்ம மேக்கப் பண்ணோன்னே என்ன செய்வோம், பூ வைக்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை வரும். நீங்கள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பூவும் உங்களுக்கு கட்ட தெரியும்னா இதையும் சேர்த்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு எண்ணெய் வியாபாரம் பண்ணலாம். ஏன்னா தீபாவளினாலே பலகாரம் செய்யாத வீடே இருக்காதுங்க. அதனால் நீங்கள் எண்ணெய் வந்துட்டு ஹோல்சேலாக எடுத்து ஒரு வாட்டர் பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. அரை லிட்டர், கால் லிட்டர், ஒரு லிட்டர்னு சொல்லிட்டு இது இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் போயிட்டு நீங்கள் எண்ணெய் வந்து சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா முக்கியமாக எண்ணெய் வாங்காத மக்களே இருக்க முடியாது. அதனால் இந்த தொழிலை நீங்கள் செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் பாட்டில் கிடைக்கிது. கடையில் போய் கேளுங்க. கேட்டு அரை லிட்டர், கால் லிட்டர், ஒரு லிட்டர், அதுக்கு மேலே யாரும் வாங்க மாட்டாங்க. அதுக்கு மாதிரி கேட்டாலும் நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பத்து தொழில் இருக்குங்க. சரிங்களா? இந்த பத்து தொழிலில் நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்களும் ஏதாவது தொழில் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன தொழில் செஞ்சீங்க அப்படின்றத எனக்கு வீடியோ வீடியோ பார்த்து நீங்கள் தொழில் செஞ்சீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சி என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நண்பர்களே.